அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த உபகாரம், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால சூரா நிசா என்ற அத்தியாயத்திலிருந்து கால் ஜுசுவும், சூரா மாயிதா உணவு தட்டுகள் என்ற அத்தியாயம் முழுவதுமாக முடிக்கப்பட்டது. இந்த சூரா மாயிதா என்ற அத்தியாயத்துல மூன்றாவது வசனமாக ஒரு வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுறான். அதை பத்தி தான் இன்னைக்கு நாம சிந்திக்க இருக்கிறோம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி என்ற வசனம். இந்த வசனம் எங்க இறங்குது அப்படின்னு சொன்னா, அரஃபா மைதானத்துல இறங்குது. இந்த வசனம் இறங்கியதற்கு பின்பாக குர்ஆன்ல ஹராம் ஹலால் விஷயத்தை பத்தி அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல. இந்த வசனத்திற்கு முன்பாகவே ஹராம் ஹலால் விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டான். இந்த வசனத்தினுடைய மகத்துவத்தை பத்தி ஒரு யூதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றார், இது எவ்வளவு பெரிய மகத்துவமான சிறப்பு மிக்க வசனம் உங்களுக்கு இறங்கியிருக்கு. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் என்ற வசனம் உங்க குர்ஆன்ல அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். இது எப்படிப்பட்ட வசனம் அப்படின்னு சொன்னா, இந்த வசனம் எங்களுக்கு இறங்கிருச்சுன்னா, யூதராகிய எங்களுக்கு எங்களுடைய வேதத்தில் இந்த வசனம் இடம் பெற்றுருச்சுன்னு சொன்னா, இறக்கப்பட்ட அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடியிருப்போம், பெருநாளாக கொண்டாடியிருப்போம். அப்ப இவ்வளவு மகத்துவமான வசனம் அல்லாஹ் நம்ம குர்ஆன்ல இறக்கி இருக்கிறான். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்றைய நாளில் உங்களுக்கு மார்க்கம் என்பது பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது. இந்த மார்க்கத்தில் சொல்லப்படாத எந்த விஷயமும் இல்லை, வழிகாட்டப்படாத எந்த ஒரு விஷயம் இல்லை, எந்த துறையும் வழிகாட்டப்படாமல் இல்லை என்பதை இந்த வசனம் குறிப்பிடும். நாம் இந்த வசனத்திலிருந்து எந்த படிப்பனை எடுக்கணும்? நாம இந்த உலகத்துல வாழுகின்ற சமயத்தில் நாம் எந்த துறையை நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காகவோ அல்லது அரசியல் களத்திற்காகவோ அல்லது இந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்காக எந்த துறைகளெல்லாம் எடுக்கிறோமோ அந்த துறைகளில் உலக வளர்ச்சியை கண்டு பிரமிப்பது முஸ்லிமுக்கு ஆகுமானதல்ல. உலக வளர்ச்சி, அறிவியல் இவ்வளவு வளர்ந்திருக்குது, அறிவியல் இவ்வளவு வளர்ந்திருக்குது, டெக்னாலஜி இவ்வளவு அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, குர்ஆன்ல இதெல்லாம் சொல்லப்படலையே, குர்ஆன்ல இதற்கெல்லாம் வழிகாட்டப்படலையே என்பதாக இஸ்லாத்தையும் இஸ்லாம் தந்த குர்ஆனையும் ஒரு முஸ்லிம் குறைவாக நினைச்சு மதிப்பிடக்கூடாது. இதற்கு உதாரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபையில தௌராத்துடைய சில வார்த்தைகள், தௌராத் யாருக்கு இறக்கப்பட்டது?
யாருக்கு இறக்கப்பட்டதுங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்துல சில வார்த்தைகளை படித்து விட்டு அவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் என்பதாக அவர்கள் யோசித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில வந்து, யா ரசூலல்லாஹ், தௌராத்தில் இவ்வளவு அழகான வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க என்பதாக அதை சொல்லிட்டு அப்படி படிக்க ஆரம்பிச்சார் உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு படிக்க படிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் செவந்து, கண்கள் எல்லாம் செவந்து போகுது. கோபத்தினால நபி அவர்களுடைய முகம் மாறிடுச்சு. உமர் ரலியல்லாஹு அவர்கள் படித்துக் கொண்டிருந்த நிலையில நபி அவர்களுடைய முகத்தை பார்க்கல. எல்லா சஹாபாக்களும் பயப்படுறாங்க. நபி அவர்களுடைய முகத்தை உமர் பார்த்திருந்தால் இது போன்று நடந்திருக்காதே என்பதாக யோசிக்கின்ற அந்த தருணத்துல உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களை பார்க்கிறாங்க. நபி அவர்களுடைய முகம் மாறியதை கண்டதற்கு பின்பாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வார்த்தையை சொல்றாங்க, ரதீனா பில்லாஹி ரப்பா, நாங்கள் அல்லாஹ்வை ரப்பாக இறைவனாக ஏற்றுக்கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனா, இஸ்லாம் அல்லாஹும் ரசூலும் எங்களுக்கு கொடுத்த இஸ்லாமை நாங்கள் மார்க்கமாக ஏற்றுக்கொண்டோம். வபி முஹம்மதின் நபிய்யன் வ ரசூலா, முஹம்மது என்ற தாங்கள் எங்களுக்கு ரசூலாகவும் நபியாகவும் இருக்கிறீர்கள் என்பதாக இந்த வாசகத்தை திரும்ப திரும்ப ஓதுறான், திரும்ப திரும்ப படிக்கிறான். திரும்ப திரும்ப படிச்சு கொண்டிருக்கும் பொழுது நபி அவர்களுடைய முகம் நிறமும் மாறுகின்றது, இயல்பு நிலைக்கு வருது. இயல்பு நிலைக்கு வந்து விட்டதற்கு பின்பாக நபி அவர்கள் உமரை பார்த்து சொன்ன வார்த்தை, உமரே, இஸ்லாம் அல்லாத குர்ஆன் அல்லாத வேறு விஷயத்தில் அபூர்வத்தை நீங்கள் கண்டுவிட்டீர்களா? இந்த வார்த்தையை சொல்றாங்க. தௌராத்துடைய வேதத்தில் அற்புதமான வார்த்தைகள் இருக்கிறது என்பதை அதை ஆழ்ந்து விட்டீரா சொல்லிட்டு சொன்னாங்க. ஒருவேளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த காலத்தில் உயிரோடு இருந்தார், என்னுடைய நுபுவத்துடைய காலத்தில், நான் வாழுகின்ற காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தால் என்னுடைய மார்க்கத்தை தான் பின்பற்ற வேண்டும், இந்த குர்ஆனின் படிதான் அவரும் வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொன்னார். அப்ப நாம நம்மளுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ, என்னுடைய குணத்துக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய சுபாவத்துக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் ரக்காய் தொழுகிறேன். இல்ல இல்ல, அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அதனால நான் தொழுகிறேன். எனக்கு இரவு நேரத்துல ஸலவாத் ஓதுவதும் திக்ரு செய்வதும் எனக்கு பிடிச்சிருக்கு. இல்ல இல்ல, அல்லாஹ் என்னை திக்ரு செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான், அதனால் நான் செய்கிறேன். லுஹர் 4 ரக்காய் இல்ல, எனக்கு 8 ரக்காய் தொழுகிறதுக்கு டைம் இருக்குது. இல்ல இல்ல, அல்லாஹ் 4 ரக்காய் தான் தொழுக சொல்லி இருக்கிறான். எனக்கு நேரம் இருந்தாலும் சரி, விருப்பம் இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறானோ அதை செய்வதுதான் மார்க்கம். என் விருப்பத்திற்கு ஏற்றவாறு மார்க்கத்தை வளைப்பது என்பது மார்க்கத்தில் ஆகமானது அல்ல. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எனக்கு எது பிடித்தமோ அதை தேடி போவதை விட இஸ்லாமும் அல்லாஹும் எதை பிடித்ததாக, எங்களுக்கு உகந்தது எது, எங்களுடைய பொருத்தம் இருக்கிறது என்பதாக எதை சொல்லியிருக்கிறார்களோ அதை தேடி துருவி அமல் செய்யக்கூடிய நல்ல சமூகமாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.